அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு பணியாள் எவரும் இல்லாத நிலையில் மதீனாவுக்கு வந்தார்கள். ஆகவே அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என் கையை பிடித்துக்கொண்டு அல்லாவின் தூதரிடம் அழைத்துச் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, அனஸ் புத்திசாலியான சிறுவன், அவன் தங்களுக்கு ஊழியம் செய்யட்டும் என்று கூறினார்கள். ஆகவே நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரயாணத்திலும் ஊரிலிருக்கும் போதும் பணிவிடைகள் செய்து வந்தேன். நான் செய்த எந்த செய்கைக்காகவும் இதை ஏன் இப்படிச் செய்தாய் என்றோ, நான் செய்யாத எந்த விஷயத்திற்காகவும் ஏன் இதை நீ இப்படிச் செய்யவில்லை என்றோ என்னிடம் நபி அவர்கள் கேட்டதேயில்லை. அவர்கள் ஒரு நாள் அலுவல் ஒன்றுக்காக என்னை அனுப்பினார்கள். அப்போது நான் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் போக மாட்டேன் என்று சொன்னேன். ஆனால் என் மனதில் நபி அவர்கள் உத்தரவிட்ட அந்த அலுவலுக்கு செல்ல வேண்டும் என்றே இருந்தது. நான் புறப்பட்டுச் சென்றபோது கடை தெருவில் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் சிலரை கடந்து சென்றேன். அவர்களுடன் சேர்ந்து நானும் விளையாடலானேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எனக்கு பின்பக்கம் எனது பிடரியை பிடித்தார்கள். அவர்களை நான் பார்த்தபோது அவர்கள் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அருமை அனசே, நான் உத்தரவிட்ட இடத்திற்கு நீ சென்றாயா என்று கேட்டார்கள். நான் ஆம், செல்கிறேன் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னேன். தன்னிடம் கோபப்பட்டவர்களிடம் கூட கோபத்துடன் திட்டாமல் எந்த பதிலும் சொல்லாமல் தன் மௌனத்தாலே அவர்களை சிந்திக்கச் செய்தார்கள்.